அனைவருக்கும் வணக்கம். தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம், தமிழ்நாடு இயற்கை உழவர் கூட்டு இயக்கம், வெற்றி அறக்கட்டளையின் வனத்துக்குள் திருப்பூர் மற்றும் பல்லடம் வனம் இந்தியா ஃபவுண்டேஷன் இவங்கெல்லாம் சேர்ந்து நடத்தும் மாபெரும் கொங்கு மண்டல விதைகள் மற்றும் உணவு திருவிழா 26 மற்றும் 27 ஜூலை சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் திருப்பூர் பல்லடம் ரோடு டிஆர்ஜி மண்டபத்தில். இது ஒரு பிரம்மாண்டமான கண்காட்சிங்க. பல வகையான தானியங்கள், காய்கறிகள் மற்றும் பல வகைகள். நீங்கள் போன வருஷம் நான் பெருந்துறை திருவிழாவில் நான் பார்த்தது ஒரு 20 வகை தக்காளி, ஒரு 30 வகை கத்திரி, ஒரு 10 வகை மிளகாய், இது மாதிரி எண்ணற்ற வகைகள் அங்கே காட்சிப்படுத்துனதோடு அதனோட விதைகளும் தர்றாங்க. எப்படி வளர்க்கணும்னு சொல்கிறாங்க. நல்ல தேன், சுத்தமான தேன் உள்ளிட்ட அனைத்து வகையான காய்கறிகள், விதைகள், மதிப்பு கூட்டப்பட்ட உணவுப் பொருட்கள் அங்கே இருக்குது. நோய் இல்லாத வாழ்க்கை நம்மெல்லாம் வாழணும்னா அவசியம் நம்ம குடும்ப உறுப்பினர்களோடு ஒரு 3-4 மணி நேரம் குறைஞ்சபட்சம் நம்ம இங்கே போய் பார்த்துட்டு வர்றதுக்கு உண்டான தகுதியான நிகழ்ச்சிங்க. நம்ம சினிமாவுக்கு போகிறோம், கண்காட்சிகளுக்கு போகிறோம், இசை திருவிழாவுக்கு போகிறோம். அதெல்லாம் மனசை மகிழ்விக்கக்கூடியது. இந்த திருவிழா, இந்த உணவு திருவிழா நம்மளோட ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடிய ஒரு திருவிழா. நான் அங்கே வரேன், நீங்களும் எல்லோரும் வாங்க. நம்ம எல்லாரும் அடுத்த சன்னதியை ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கை சூழ்நிலைக்கு கட்டாயம் நம்ம எடுத்துகிட்டு போகணும். வாழ்க வளமுடன்.